வணக்கம். திருப்பூர் ஒருங்கிணைந்த மாவட்டம் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் மதுரை டி. கல்லுப்பட்டி கோவிலாங்குளம் அழகேந்திரன் என்கின்ற இளைஞன் ஜாதி மறுப்பு திருமணம் செய்ததால் கழுத்தை வெட்டி ஆணவ படுகொலை செய்ததை கண்டித்தும், ஜாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்ததால் நெல்லையில் சிபிஎம் அலுவலகம் சூறையாடப்பட்டதை கண்டித்தும், ஜாதி ஆணவ படுகொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்ற வலியுறுத்தியும் மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் பல்லடம் கார்த்திக் தலைமை தாங்கினார். தளபதி ஆனந்த் திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர், குண்டடம் காளிமுத்து திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர், திருப்பதி திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாமுகிலரசன் தலைமை நிலைய செயலாளர், ஒண்டிவீரன் மண்டல துணைச் செயலாளர், தில்லை மண்டல மாணவரணி செயலாளர், சாத்து கனகசபாபதி திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி செயலாளர் ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். கோபிநாத் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற தொகுதி செயலாளர் நன்றி உரையாற்றினார். தமிழ்புலிகள் கட்சியின் நிர்வாகிகள் 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நேர்மை வாதம் செய்திகளுக்காக செய்தியாளர் வடிவேல்.
ஆர்ப்பாட்டம் ஆங்காங்கே அந்தந்த தலைநகரங்களில் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக
முழுவதும் சாதி ஆணவ படுகொலை ஆங்காங்கே அரங்கேறி வருகின்ற சூழலில் ஒரு தலித் இளைஞன் ஒரு தலித் பெண்ணை திருமணம் செய்தாலும் பார்ப்பன படியார் கும்பலின் சிந்தனை தலைக்கேறி இந்த சாதிய ஆணவ படுகொலை விருதுநகர் மாவட்டத்திலே அரங்கேறி இருக்கிறது. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஒரு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் சாதிய ஆணவ படுகொலைகளுக்கு தனி சட்டங்கள் தேவையில்லை என்று வாய் மூடுவதற்குள் விருதுநகரில் அரங்கேறியுள்ள இந்த சாதிய ஆணவ படுகொலை என்பது தமிழகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு பெரிய ஆணவ படுகொலையாக கருதுகிறோம்.